வணக்கம். இந்த பகுதி நான் காமிச்சிருக்க பகுதியிலேருந்து வீடு ரொம்ப பக்கங்க, நடந்து போயிடலாம்.
Boy, boy, boy,
இதாங்க வீடு. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி ரோடுங்க. அஞ்சு படி முழுசாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் வீடுங்க. போர்ட்டிகோ, கீழே வாட்டர் டேங்கு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனுங்க. சரிங்களா? ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சனுங்க. சீலிங் ஒர்க்கு எல்லாமே பண்ணி முப்பத்தி மூணு லட்சத்துக்கு இந்த வீடு வந்து விலைக்கு சொல்லியிருக்காங்க. ரேட்டை நம்ம பேசிக்கலாங்க. இந்த வீட்டில் ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீடு இதுலேயே ஒரு கடை வச்சு அம்சமாக உட்காந்துக்கலாங்க. அதாவது வீட்டு வாசல்லையே ஒரு கடை வச்சுக்கலாம். ஒரு மல்லிகை கடை வைக்கிற மாதிரி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. அந்த கடையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதுதான் அந்த கடை. பாருங்கள், சற்று போட்டிருப்பாங்க கடை. அதுலேயே வீடுங்க. நல்ல ஒரு பட்ஜெட்டில் நீட்டான ஒரு வீடுங்க. என்கொயரி பண்ணி போய் தேடுற வேலையை விட்டுட்டு டக்குன்னு இந்த சொத்தை டேக் ஓவர் பண்ணுற வழியை பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி காமிச்சிருக்கேன். ஒரு நல்ல சொத்துங்க. நீட்டாக வாங்கி ஒரு பெயிண்டிங் பண்ணால் போதும், நல்ல ப்ராப்பர்ட்டி.